பழனி போய் முருகனை தரிசனம் பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு வரும்போது மறக்காமல் வாங்கிட்டு வர்றது பஞ்சாமிரதங்க. பழனினாவே பஞ்சாமிரதம். பஞ்சாமிரதம் புகழ் பெற்றதுங்க பழனிக்கு. அப்பேற்பட்ட பஞ்சாமிரத்துக்கு நம்ம ஈரோடு மாவட்டம்ங்க கவுந்தப்பாடியிலிருந்து தான் நாட்டு சக்கரை வாங்கிட்டு போகிறாங்கன்னா பார்த்துக்குங்களேன். ஆமாங்க, ரொம்ப புகழ் பெற்றது நாட்டு சர்க்கரைக்கு, ரொம்ப புகழ் பெற்றது நாட்டு சர்க்கரையில் சர்க்கரையில் சுவையான நாட்டு சர்க்கரைக்கு புகழ் பெற்றது நம்ம கவுந்தப்பாடி. நம்ம நேரடியாகவே போய் நாம் இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோம். ஒரு கிலோ என்ன விலைக்கு போகுது, நாட்டு சர்க்கரை எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிற முழு வீடியோ தொகுப்பு தான் இதுங்க. நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்குது. இந்த வீடியோவை எல்லாருமே பார்க்கணுங்க. அதுக்காகத்தான் நாம் பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. ஒரு பேட்டி கொடுத்து வந்துடுறேன் சொல்லுங்க.
ஒரு பேட்டி கொடுத்தானே மாற இருக்கா.
யூடியூபுக்காக ஒரு பேட்டி கொடுத்து வந்துடுறேன்.
ஆ, யூடியூப்புக்காரர் வந்திருக்கா, ஒரு பேட்டி கொடுத்து வரேன்.
வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன். அண்ணா சர்க்கரை கொடுங்க, நம்ம சர்க்கரை சாப்பிட்டு பார்ப்போம். ஒரு நிமிஷம். நல்ல ஒரு ஒரு ஏக்கராவில் த்ரீ ஃபைவ் த்ரீ நல்ல விளைச்சல்னா அறுபது கிலோ மூட்டை எத்தனை மூட்டை வரும்?
அறுபது கிலோ போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு.
விவசாயிகள் நாட்டு சர்க்கரையை விற்பனைக்காக கொண்டு வருவாங்கல்லவா, அதில் சாம்பிள் எடுத்து எடுத்து அங்கங்கே அங்கங்கே தட்டத்தில் தட்டத்தில் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த லாட் நம்பரு எத்தனை மூட்டை போ கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது இருக்குதுங்க. ஒவ்வொரு தட்டத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை ஒவ்வொரு விதமாக இருக்குங்க. ஆனால் டேஸ்ட்டு எந்த தட்டத்தில் எடுத்து சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சர்க்கரைனா சொல்லவா வேணுங்க, அது நாட்டு சர்க்கரைனா அடாடாடா அவ்வளோ அருமையாக இருந்தது போங்க. அம்மா கவுந்தப்பாடி சர்க்கரைக்கு தான் பழனிலேருந்து வராங்கண்ணா.
ஆமாங்க,
ஆமாங்க,
ஆ,
உலக லெவலில் பேர் போனதுங்க.
கவுந்தப்பாடி சித்தோடு கூட போக மாட்டாங்க.
ரொம்ப புகழ் பெற்றது.
ஆமாம், நாட்டு
கவுந்தப்பாடி நாட்டு சர்க்கரை.
நம்ம தண்ணிக்கு அந்த மண்ணுக்கு தண்ணிக்கு டேஸ்ட் இல்லையாங்கண்ணா, மண்ணு டேஸ்ட், மண்ணுக்கு இந்த சர்க்கரை டேஸ்ட்.
சர்க்கரைன்னா கவனப்பட தான். அந்த ஆற்று பாசனோட தண்ணிக்கு அவ்வளோ எஃபெக்ட். தண்ணி மண் மண் செஞ்சு.
சூப்பர். வணக்கமுங்க. நம்ம Erodenanthasvlogல பார்த்தீங்கன்னா எள்ளு கமிட்டி பார்த்துருக்கோம், நிலக்கடல் கமிட்டி பார்த்துருக்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பருப்பு விற்பனை பார்த்துருக்கிறோம். இன்னைக்கு முத முதல்ல பார்த்தீங்கன்னா கவுந்தப்பாடி வந்திருக்கிறோமுங்க. கவுந்தப்பாடி வந்து நாட்டு சக்கரை விவசாயிகள்லாம் பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள்லாம் கரும்பு போட்டு நாட்டு சக்கரை அவங்களே உற்பத்தி பண்ணி அந்த நாட்டு சர்க்கரையை விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அறுபது கிலோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூட்டையில ஒவ்வொரு மூட்டையும் அறுபது கிலோ மூட்டைங்க. அறுபது கிலோ மூட்டை தாங்கண்ணா.
ஆமாங்க.
அந்த அறுபது கிலோ மூட்டை ஐம்பது மூட்டையோ அறுபது மூட்டையோ விவசாயி கொண்டு வந்தாங்கன்னா இந்த மாதிரி அடுக்கி வச்சிருவாங்க. வியாபாரிகள் பார்க்கணுங்கிறக்காக இங்கே பாருங்க, ஒரு சாம்பிளுக்கு ஒரு மூட்டை கீழே வச்சிருவாங்க. வியாபாரிகள் வந்து இதை ஓப்பன் பண்ணி சர்க்கரை எடுத்து அந்த தரத்தை பார்த்து அவங்க ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த ரேட்டு ஓகே அப்படின்னா விவசாயிகள் போட்டு போவாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கவுந்தப்பாடினாவே உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்குமுங்க. நாட்டு சர்க்கரைக்கு ரொம்ப புகழ் பெற்றதுங்க. இங்கே இருக்கிற நாட்டு சர்க்கரை வந்து தனி டேஸ்ட் எப்பவுமே உண்டுங்க. பழனி பஞ்சாமிரத்துக்கே இங்கிருந்து தான் நாட்டு சர்க்கரை போகுதுன்னா பார்த்தீங்களே. இங்கே வந்து வந்து வார வாரம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகிட்ட இருந்து நேரடியாக இந்த கவுந்தப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலேருந்து பழனி கோயிலுக்காக நாட்டு சர்க்கரை வாங்கிட்டு போகிறாங்க பஞ்சாமிரத்துக்காக. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா அறுபது கிலோ மூட்டை நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை அறுபது கிலோ மூட்டை விலை என்ன அப்படின்னு தான் பார்க்க போறோம்ங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சர்க்கரையில எப்படி வந்திருக்குது, ரகவாரியாக வந்திருக்குதுன்னு நாமளும் அவங்களோட சேர்ந்து சர்க்கரையை சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. வந்துட்டு இருக்க மாட்டிருக்கு. நாட்டு சர்க்கரை கொண்டாந்து இறக்கிட்டு இருக்கிறாங்க. மெயின் வந்து பழனி பஞ்சாமிரத்துக்கு போகுதாமா சார் சொல்லும்போது இங்கிருந்து பஞ்சாமிரத்துக்கு ஃபுல்லாக இங்கிருந்து விவசாயிகளாக பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளாக உற்பத்தி பண்ணி விற்பனைக்காக கொண்டு வர்றதுங்க.
சர்க்கரை மனம் பாரு, பார்த்து வா. சர்க்கரை சேம்பலாங்கண்ணா.
ஆமாம்.
சரி சரி.
இது லாட் நம்பரு, இது மூட்டை கீழே.
ஓ, இருபத்தி ஏழாம் நம்பர் லாட்டு ஐம்பது மூட்டை அந்த விவசாயி கொண்டாந்துருக்குறாங்க. இந்த விவசாயிகள் வந்து ஐம்பது மூட்டை, இவர் ஒன்று முப்பத்தி நாலு மூட்டைங்களா? இது அவங்க கொண்டாந்த ச சக்க மூட்டையோட சர்க்கரையோட சாம்பிள். வியாபாரிகள் வந்து இதை பார்த்து ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, அப்படி தானேங்க? சூப்பர் சூப்பருங்க.
வெள்ளம் வர்றது வந்து
பாருங்க, விவசாயிகள் கொண்டாந்து மூட்டையில் அடுக்கி வச்சிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா சர்க்கரை வந்து கீழே நிலத்துல போடக்கூடாது இல்லைங்க. நிலத்துல போட்டால் ஈரப்பதம் ஏறிங்கிறக்காக இரும்புல செஞ்ச இது பிளாட்பாரம் போட்டுங்க. பிளாட்பாரத்து மேலே தான் வந்து அந்த மூட்டையை அடுக்கி வச்சிருக்கிறாங்க. எல்லா மூட்டையுமே அந்த பிளாட்பாரம் மேலே தான் இருக்குதுங்க. சர்க்கரை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மூட்டை இறக்கி வச்சிடுறாங்க. மூட்டை பிரித்து மூட்டையிலேருந்து சர்க்கரை எடுத்து பார்க்குறாங்க. சர்க்கரை ஜம்முன்னு இருக்குது. சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்குதுன்னு இப்போ சூப்பராக இருக்குது. வாங்க, விவசாயிகிட்ட இருந்து அந்த விவசாயி மூட்டையிலேருந்து சேம்பிளுக்காக கொண்டாந்துருக்குறாங்க. லாட் நம்பர் முப்பதுங்க, நாற்பத்தி ரெண்டு மூட்டை கொண்டாந்துருக்காங்க. இந்த விவசாயி பார்த்தீங்கன்னா லாட் நம்பர் இருபது, ஐம்பத்தி ஒம்பது மூட்டைங்க. சேம்பிளுக்கு தட்டில் கொண்டாந்து வச்சுருக்காங்க. அந்த தட்டில் இருக்கிற சர்க்கரையெல்லாம் சர்க்கரை தொட்டு பார்க்குறாங்க, சர்க்கரை எடுத்து பார்க்குறாங்க, எப்படி இருக்குன்னு பார்த்து வாயில் விட்டு பார்க்குறாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட ஒவ்வொரு விவசாயிகளுடைய சர்க்கரை உரம் தடத்தில் நம்பர் போட்டு குறித்து வச்சுருக்காங்க. என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே மஞ்சள் சாக்கு தான். நாட்டு சர்க்கரை பூராமே மஞ்சள் சாக்கு சாரோடு போட்டு தான் தைச்சு கொண்டாந்துருக்காங்க. இதான் நம்ம பாரம்பரியம். மஞ்சள் சாக்கு சாரோடு போட்டு ஜம்முன்னு தைச்சு கொண்டாந்துருக்குறாங்க. ஒரு துளி எங்கேயும் வந்து சர்க்கரை லீக் ஆகாதுன்னு வச்சுக்கோ. போய் பார்க்கலாம். பிளாட்பாரம் பாருங்க. சர்க்கரை வந்து சர்க்கரை மூட்டை நிலத்தில் போடக்கூடாதுங்கிறக்காக ஸ்டீலில் பிளாட்பாரம் போட்டிருக்காங்க. ம் சார், மணியான்னு சொல்லுவோம் இந்த கட்டியை.
மணியான்னு சொல்லுவோங்க. ம் ஆமாங்க.
அருமையான வார்த்தை, இதை கூட யூஸ் பண்ணலாம் சார். மணியா, மணியான், மணியான் இந்த கட்டிக்கு இது ரொம்ப விரும்புங்க சார்.
மணியான். ஆ
நாட்டு சக்கரை எப்பவுமே சின்ன வயசில் வாங்கிட்டு வந்தாங்கன்னா இதை தான் டப்புன்னு எடுத்து நம்ம வாயில் போடுவோம்.
இனிப்பாக இருக்குங்க. இனி.
பொறுக்கிட்டு இருக்கிறீங்க.
இதான் நாட்டு சர்க்கரையில் நம்ம ஊரில் சின்ன சின்ன கட்டி, க நாட்டு சர்க்கரையில் வர சின்ன சின்ன கட்டி, இதுக்கு பேர் வட்டார வழியில் மணியான்னு சொல்லுவாங்க.
சரிங்க. சரி சரிங்க.
எப்படி சின்ன சின்ன கட்டி சூப்பராக இருக்குது.
இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
முன்னையெல்லாம் அம்மா சிறுசாக இருக்கும்போது நாட்டு சக்கரை வாங்கிட்டு வருவாங்க. வந்தது இந்த கட்டி இருக்குதான்னு தான் பார்ப்போம். எடுத்து அப்படி வாயில் ஓடலாம்.
அவ்வளோ அருமையாக இருக்குது. கல்கண்டு மாதிரி இருக்குது. கல்கண்டு கல்கண்டு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இது வாயில் ஓடி டக்குன்னு கரைஞ்சி போயிடும், அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு பேர் என்ன கேட்டால் எனக்கு இன்றைக்கி தான் இதுக்கு பேரே வந்து மணியான் அப்படிங்கிற வட்டார வழி சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நமக்கு தெரியாது. நம்ம ஊரில் நாட்டு சக்கரை வட்டார வழி நாட்டு சக்கரை கட்டின்னு சொல்லி சொல்லுவோம். அது பார்த்தீங்கன்னா கட்டி சைஸ் வாரியாக இருக்குது. ஒரு சில ஊரெல்லாம் சின்ன சின்ன கட்டியாக இருக்குது. ஒரு சில மூட்டையில் பார்த்தா கொஞ்சம் பெரிய இதாக இருக்கும். குறிப்பாக வந்து நாள் படம் வச்சிருக்கிறதெல்லாம் நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி நம்ம ஊரில் இந்த மாதிரி மஞ்சள் சாக்கிலையும் வச்சுருப்பாங்க. குறிப்பாக மொடா, நம்ம ஊரில் மொடா பெரிய பெரிய மொடா இருக்கும். முன்னையெல்லாம் நாங்கள் இதுதான் இருக்கும்போது அந்த மொடாவில் தான் போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு வருஷம் ஒன்றே கால் வருஷம் ஆனால் கூட சர்க்கரை கெடாது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷம் ஆகும்போது லேசாக பாகு மாதிரி உருவி வரும். அதை நாங்களாம் தொட்டு அப்படியே வாயில் வச்சுக்குவோம். அதை தொட்டு அப்படி உள்ளே போட்டு சருப்பத்துக்கோ பானகத்துக்கோ போட்டு கரைச்சாங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. இன்றைக்குமே வெய்ய காலத்தில் பானக்கம் அப்படின்னா அதுக்கு நாட்டு சக்கரை போட்டால் தான் பானக்கம், நாட்டு சக்கரை போட்டால் தான் அந்த பானக்கமே சிறக்கு. அவ்வளோ ஒரு அற்புதமான பானத்தை நம்ம ஊரில் வந்து தயாரிக்கிறதுக்கு மிகப்பெரிய முக்கிய பங்கு இந்த நாட்டு சர்க்கரையும் அந்த ஏலக்காயும் தானுங்க. நாட்டு சர்க்கரைங்க இங்கே பாருங்க, ஒவ்வொரு மூட்டையும் ஒவ்வொரு மூட்டைக்கும் அவ்வளோ அருமையாக இருக்குது போங்க. எடுத்து பார்க்க பார்க்க வாய் நாள் போட்டுக்கலாம்னு இருக்குதுங்க. எவ்வளோ சாப்பிட்டாலும் ஒரு திகைக்காத ஒரு ருசி, அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்கள் இந்த நாட்டு சர்க்கரையெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தோணுங்க, நாமளும் ஒரு நாளைக்கு போய் இதை பார்த்துட்டு வரணும் அப்படின்ட்டு. அவ்வளவு சிறப்பாக முக்கியத்துவம் கொடுத்து நாட்டு சர்க்கரை தயாரித்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு மூட்டைக்கும் ஒரு மூட்டை பிரித்து பார்க்கும்போதுமே சர்க்கரை அவ்வளோ தன்மையோடு இருக்குதுங்க. அப்படியே பாருங்க, ஒரு சர்க்கரையோட ஒரு சர்க்கரை முட்டாமல் அப்படியே மலல் மலலாம். இன்னைக்கு ஃபுல்லாக சர்க்கரை கூட ஒன்று தானுங்க. நல்ல தீனி சாப்பிட சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்குது நாட்டு சர்க்கரை. ஃபுல்லாக குடோன் ஃபுல்லாக வச்சுருக்குறாங்க. ஃபுல்லாக லென்த்தான குடோனுங்க. இந்த பகுதியில் ஃபுல்லாகவே வந்து கரும்பு போடுற விவசாயிகள்லாம் பார்த்தீங்கன்னா கரும்பு போட்டு சொந்தமாக ஆளை வச்சுருக்காங்க. அந்த ஆலையில் அடித்து சர்க்கரையை தயாரித்து விற்பனைக்காக கொண்டு வந்துடுறாங்க. அவங்க சொன்ன மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு ஏலங்களாமா. ஆனால் வந்து சர்க்கரை தயாரானால் அவங்க வந்து திங்கள செவ்வாய்க்கிழமையே கொண்டாந்து இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டு குடோனில் அடுக்கி வச்சுட்டு போயிடுறாங்க. சனிக்கிழமை வந்து அவங்க வந்து வியாபாரிகள் வரும்போது அது குறிப்பாக வந்து பழனிலேருந்து வந்து வாங்கிட்டு போகிறாங்க. வரும்போது அவங்களுக்கு வந்து விற்பனைக்காக கொண்டு வந்துருக்காங்க. அவங்க வாங்கி பழனி அதிகாரிகிட்ட சர்க்கரை விற்றுட்டு போகிறாங்க. ஓகே, முடிச்சுக்கலாம். விவசாயம் யாராவது வந்திருக்காங்களாண்ணா?
விவசாயம் வந்துருக்குறாங்க.
கேட்கலாம், இருக்காங்களா? வாங்க போங்க, கேட்பா. அவங்க அப்படின்னா தான் தெரியும் எவ்வளோ தூரம் போட்டிருக்காங்க.
அது வந்து தண்ணி வார பொறுத்த அளவுக்கு இருக்குது.
தண்ணி வாயை பொறுத்த அளவுக்கு இருக்குது.
போர் தண்ணி வந்தால் வெட்ட அது ஒரு விதமாக வரும்.
சரிங்கண்ணா,
வாய்க்கால் தண்ணி வாஞ்சா அது வந்து சத்து இருக்குது. அதில் ஃபுல்லாக மஞ்சளே வந்து வாய்க்கால் தண்ணி பாய்ச்சி வந்து நல்லா வரும்.
அண்ணா நல்லா இருக்கு. இது டேஸ்ட்டே வந்து வாய்க்க தெரியும், நல்லா இருக்குது சக்கரை.
ஆமாம், அவுட்னு ஃபுல்லாக வரும்.
அப்படிதாங்கண்ணா? அவுட்டுன்னு ஃபுல்லாக வரும்.
ஆமாம்,
சரி சரிங்கண்ணா. அண்ணா எந்த மாதிரி கால சீசனில் இங்கே மூட்டை அதிகமாக வருங்கண்ணா நாட்டு சக்கரை?
சீசனை வந்து எல்லாம் வந்துட்டு தான் இருக்குதுங்க.
பன்னெண்டு மாதம் வருங்களா?
ஆ
அண்ணா நம்மளுக்கு போட்டுருக்கீங்க. அண்ணா வணக்கங்க.
வணக்கம்.
நம்ம பேருங்கண்ணா?
அப்புசாமிங்க.
அப்புசாமி. சரி சரிங்க. எவ்வளோ எத்தனை ஏக்கரா போட்டுருக்கிறீங்கண்ணா கரும்பு?
ஒரு ரெண்டாயிரம் போட்டுருங்க.
போட்டிருந்தீங்களா? இப்போ கொண்ட சக்கரை கொண்டாண்டிங்களா?
ஆமாம், கொண்டாந்து
சார் நம்மளுக்கு விளையுது நம்மளுக்கு பத்தா பன்னெண்டா?
பன்னெண்டு மாதம்.
பன்னெண்டு மாதம். நீங்களே ஆளை போட்டுருக்கிறீங்களா?
ஆமாங்க, கரும்புக்கு
வெட்டி ஆலையில் காய்ச்சி நாட்டு சக்கரை கொண்டாடுறது.
கொண்டு வந்து
எல்லாம் அதில் தான் போடுவாங்க.
அச்சு நீங்கள் நான் என்னென்ன ஊற்றுறீங்க? நாட்டு சக்கரை, அப்புறம் அச்சு வெள்ளம், இது வெள்ளம் போ குண்டு வெள்ளம் போடுவீங்க.
நாட்டு சக்கரை தாங்க. வெல்லம் போடுவோங்க, குண்டு வெல்லம் போடுவோங்க.
குண்டு வெள்ளம் எங்கே கொண்டு போவீங்க?
ம், குண்டு வெல்லம் க அப்புறம் இங்கே இங்கே எடுக்கிற டைமுக்கு கொண்டு வருவோம், இங்கேயும் கொண்டு வருவோம்.
இங்கேயும் குண்டு வெள்ளம் கொண்டு போவாங்களா? இங்கே வருமாங்கண்ணா?
ஆ போ
குண்டு வெள்ளம் வருமா?
ஆ வரும் கொஞ்ச நேரத்துக்கு இந்த வாரம் வள்ளியாடுறது.
கேட்பாங்க, ஒரு டைம் கேட்பாங்க.
ஓ, வார வாரம் வருங்களா?
ம்,
சரி சரி சரிங்கண்ணா. என்ன ரக கரும்புங்கண்ணா உங்களுக்கு?
முந்நூற்றி ஐம்பத்தி மூணு.
முந்நூற்றி ஐம்பது த்ரீ ஃபைவ் த்ரீ.
ஆமாங்க.
ரைட்டு சார். அந்த அப்படியே நான் எங்களுது அங்கே அப்படி தாங்கண்ணா. ஓரளவுக்கு அவுட்டுன்னு வருதாங்கண்ணா? நல்லா வருதா?
ஆ, ஓரளவுக்கு வருங்க. அது அதை வச்சு தான் நான் சொன்னேங்க.
ஓஹோ, டேஸ்ட் நல்லா இருக்கு.
நல்லா
இப்போ முந்நூற்றி ஐம்பத்தி மூணு. அதுக்கடுத்து வேறு ரகம் எதுக்குண்ணா எதுங்கண்ணா சர்க்கரைக்கு நல்லா இருக்கும்?
சர்க்கரைக்கு வேறு ரகம்னா நிறைய இருக்குங்க. ஆனால் சர்க்கரைக்கு நல்லா இருக்கிறது வந்து டேஸ்ட்டாக நல்லா அவுட்னு ஈல்டு எல்லாமே வர்றது வந்து இதுதான் முந்நூற்றம்பத்தி மூணு தான்.
சரி. ஆனால் சர்க்கரைக்கு நல்லா இருக்கிறது வந்து முந்நூற்றி ஐம்பத்தி மூணு தான்.
ஆமாங்க. இந்த வேறு ரகம் நிறைய இருக்குது.
சரி.
அது
ஏன்னா நம்ம கவுந்தப்பாடி சர்க்கரைக்கு தான் பழனிலேருந்து வராங்களாங்கண்ணா?
ஆமாங்க,
ஆமாங்க,
ஆ,
உலக லெவலில் பேர் போனதுங்க.
கவுந்தப்பாடி சித்தோடு கூட போக மாட்டாங்க.
ரொம்ப புகழ் பெற்றது.
ஆமாம், நாட்டு
கவுந்தப்பாடி நாட்டு சர்க்கரைக்கு தான்
நம்ம தண்ணிக்கு அந்த மண்ணுக்கு தண்ணிக்கு டேஸ்ட் இல்லையாங்கண்ணா?
சர்க்கரைன்னா கவுந்தப்பாடி தான். அந்த ஆற்று பாசனோட தண்ணிக்கு அவ்வளோ எஃபெக்ட்டு. தண்ணி மண் மண் சில்லு.
மண் டேஸ்ட், மண்ணுக்கு இந்த சர்க்கரை டேஸ்ட். சூப்பர் சூப்பர்ண்ணா. இப்போ வந்து அந்த அந்த தட்டில் வச்சிடுறது வந்து இப்போ சாப்பிட்டு பார்த்து
ஆமாங்க, அப்புறம் வந்து என்ன ருசி இருக்குதோ அதுக்கு தகுந்த ரேட்டு
போடுவாங்க.
வெளி வியாபாரி வருவாங்களாண்ணா?
அள்ளி போடுவாங்க. ஆ
வருவாங்க. இந்த மாதிரி இது வந்து ஏலம் சனிக்கிழமை
சரி,
ஏழை வந்து சனிக்கிழமை இட வருவாங்க.
மட்டும்தான் கொண்டு வந்து வைக்கிறதுக்கு போயிடுவாங்க.
அதைத்தான் நான் கேட்குறேன்.
சக்கரை சக்கரவத்துலேருந்து எட்டு நாள் வருவாங்க.
கொண்டாந்து வைக்கிறது வச்சுட்டு போயிடுவாங்க.
மெசேஜ் போட்டுருவாங்க.
பத்தில் அப்படின்னா செவ்வாய் இது மாதிரி நாளில் மெசேஜ் போட்டு
புதன் வியாழன் என்ன கிழமை வேணாலும் வருவாங்க.
ஆ,
தேவைங்க நாங்கள் வர்றோம், நீங்கள் சேகரித்து வைங்கன்னு சொல்லுவாங்க.
ஓ, இல்லைன்னா சனிக்கிழமை மணிக்கு ஏலம். இப்போ எங்கிட்ட உங்கள்கிட்ட வந்து ஒரு நூறு மூட்டை இருக்குன்னா நீங்கள் திங்கக்கிழமையே கொண்டாந்துடலாம்.
ஆமாம். ஆ, கொண்டு வரலாம்.
ஆனால் வந்து சனிக்கிழமை மணிக்கு ஏலம்.
ஏலம் அனைத்து
அதுக்கு இடையில அவங்களுக்கு தேவைப்பட்டால் புதன்கிழமையோ வியாழக்கிழமையோ வந்துவாங்க,
ஆ மெசேஜ் போட்டுருவாங்க, இந்த கிழமை ஏலம் வர்றோம் அப்படின்னு
சொல்லுவாங்க. மெசேஜ் போட்டு எல்லாத்தையும் வர சொல்லி சொல்லிடுவாங்க.
போட்டுருவாங்க. இப்போ வந்து உங்களுக்கு அறுபது கிலோ மூட்டை சுமார் ஒரு மூட்டை என்ன ரேட்டுக்கு போகும்?
ம்,
சும்மா ஒரு சுமாராக சொல்லுங்களேன்.
சுமாராக ஒரு மூணு ரூபாய் மூவாயிரம் ரூபாய்க்கு உள்ளே போகுங்க.
மூவாயிரம் ரூபாய்க்கு உள்ளே போகும்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி எட்டு தொள்ளாயிரத்துலேருந்து மூணு ரூபா வரைக்கும் போகுங்க.
மூன்று ரூபா வரைக்கும் போகும். உங்களுக்கு ஓகேனா கொடுக்கலாம், இல்லைன்னா வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாங்க.
அது நம்ம சௌகரியம் தான்,
எங்களுக்கு நம்ம சௌகரியம் தான்.
சரிங்க.
எங்களுக்கு ரேட்டு கட்டுப்படி ஆகலை அப்படின்னா கொடுக்காம விட்டுறலாம், கேன்சல் கேன்சல் பண்ணிக்கலாம்.
வச்சுக்கலாம். அது நம்ம முதல்ல நாம வச்சுக்கிறதுக்குன்னா அதில் பக்கமாக ஒரு
சரி சரிங்க. ஆ அண்ணா வாங்க
விவசாயம். ஆ,
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். நம்ம யூடியூப் சேனலுக்காக வந்திருக்கிறேங்கண்ணா.
போதும் போதும், வீடியோ எடுங்க.
நம்மளுக்கு போட்டுருக்கிறீங்களாண்ணா கரும்பு?
யூடியூப்ல சரி. கரும்பு இருக்குது, சர்க்கரையும் இருக்குது.
சரி வாங்க, இப்படி வாங்க, ஒரு நிமிஷம் அப்படி போய்
ஆ
இதான் பலராமன்.
பேசி. ஆ வாங்க வா, எங்க போடா,
ஆமாம், இவர் பத்திரமா பிடிச்சிங்க.
இந்த கம்பெனி பூரா அப்படிதான்.
வாங்க அண்ணா, வாங்க இப்படி வாங்க. இது நம்மளுதாங்கண்ணா.
ஆ
சர்க்கரை எடுங்க கொஞ்சம் அல்லுங்க. வா க்ளோஸ் போ அண்ணா, சர்க்கரை போ காட்டு அண்ணா. சர்க்கரை இல்லைங்கண்ணா, சர்க்கரை இல்லை அண்ணா, இல்லைங்க. ஆ அருமையாக இருக்குது பாரு அண்ணா. எவ்வளோ போட்டிருந்தீங்கண்ணா சக்கரை கரும்பு?
என்னங்க கரும்பு படுறது ஒரு ஆறு ஏக்கரா இருக்குதுங்க.
ஆறு ஏக்கரா வாங்கண்ணா.
ஆமாங்க.
இப்போ இன்னைக்கு அடிச்சு கொண்டாந்துருக்கிறது எத்தனை ஏக்கரா கொண்டாந்துருக்கிறீங்க?
இப்போ அடிச்சது ஒரு ஏக்கரா கரும்பு சக்கரை வந்திருக்கு. இதான் வாரம் வாரம் ஒரு பத்து நிமிஷம் ஒரு பேட்டி கொடுத்தாலே வாரம் இருக்கா.
ஒரு பேட்டி கொடுத்து வந்துடுறேன் சொல்லுங்கள். யூடியூப்புக்காக ஒரு பேட்டி கொடுத்து வந்துடுறேன்.
ஆ யூடியூப்புக்காரர் வந்திருக்கா, ஒரு பேட்டி கொடுத்து வரேன்.
வந்துடுறேன் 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 அண்ணா.
ஆ ம்
சர்க்கரை கொடுங்க, நம்ம சர்க்கரை சாப்பிட்டு பார்ப்போம்.
ம் ஒரு ஏக்கரா போட்டு நீங்களும் ஆள் இதுதாங்கண்ணா.
ஆமாம், ஆலயம்.
நல்ல ஒரு ஒரு ஏக்கராவில் த்ரீ ஃபைவ் த்ரீ நல்ல விளைச்சல்னா அறுபது கிலோ மூட்டை எத்தனை மூட்டை வரும்?
ஆ அறுபது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுக்கு அறுபது, ஒரு நாற்பது மூட்டை, நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு மூட்டை வரும்.
ஆ நாற்பது மூட்டை, அறுபது கிலோ மூட்டை.
அறுபது கிலோ மூட்டை அவ்வளோதான் வரும்.
அறுபது கிலோ மூட்டை நல்ல விலைனா என்ன விலை?
நல்ல விலைன்னா மூவாயிரத்தி இரநூறுவா கொடுக்கணும்.
நல்ல விலைனா மூவாயிரத்தி இரநூறுவா.
ஆமாம், கொடுக்கணும்.
நான் நான் அறுபது கிலோ மூட்டை நல்ல விளைச்சல்னா நாற்பது மூட்டைங்கிறீங்களா?
ஆமாம், நாற்பத்தஞ்சு அவ்வளோதான்.
நாற்பது டு நாற்பத்தஞ்சு அவ்வளோதான்.
அது நல்லா கரும்பு நல்லா போட்ட காலம் இருக்கணும்.
கொட்டை
கரும்பு நல்லா வளர்ச்சி நல்லா வந்து உரமெல்லாம் கரெக்டாக கொடுக்கணும்.
நல்லா கொடுத்துருக்கணும்.
ஆமாம், யூரியா வச்சா அது வந்து இன்னும் குறைச்சி போயிடும்.
பன்னெண்டு மாதம் பன்னெண்டு மாதம் நம்மளது ஆற்று
பன்னெண்டு மாதம் பன்னெண்டு மாதம் எடுத்துக்கிட்டீங்க ஒரு பத்து பதினொன்று முந்நூற்றம்பத்தி மூணு பதினொன்றுக்குள்ளே எடுத்தீங்கன்னா சக்கரை நல்லா வரும்.
பத்து பதினொன்றில் வெட்டி நீங்களே காய்ச்சி கொண்டாந்துறீங்க.
ஆமாம், நாங்களும் வச்சுக்கலாம்.
என்னென்ன பண்ணுறீங்க? சர்க்கரை வெல்லம் போடுறீங்களா?
சக்கரை உருண்டை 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 இங்கேயும் கூட வெளி மா வெளி மார்க்கெட்டில் கொடுப்போம்.
சர்க்கரை வெ வெல்லம் உருண்டை போடுறீங்க. இங்கேயே கொண்டாந்துருவீங்களாங்கண்ணா?
நாங்கள் எல்லா பக்கம் நாங்கள் ஒரு ஆறுநூறு விவசாயி சேர்ந்து நாங்கள் ஒரு உற்பத்தி மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஆ மூவாயிரம் அறுபது கிலோ மூட்டை நல்ல விலைன்னா மூவாயிரத்தி இரநூறு.
ஆமாம், மூவாயிரத்தி இரநூறுவா போடணும்.
இப்போ சுமாரான விலைன்னா இப்போ எவ்வளோ
சுமாரான விலைனா மூவாயிரம் ரூபாய் போடணும். இப்போ இந்த இந்த சீசன் வந்து இப்போ வந்து மூவாயிரம் மூவாயிரத்தி ஐம்பது வரைக்கும் போடணும்.
போடணும்? இப்போ ரெண்டாயிரத்தி எழுநூறுந்து போகுது.
ரெண்டாயிரத்தி எட்நூறு போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு தான் போட்டாங்க.
சரிங்கண்ணா. ஆ மூவாயிரம் ரூபாய்னாங்கண்ணா ஒரு கிலோ எவ்வளோ வருதுங்கிறீங்க இப்போ?
ஆ ஐம்பது ரூபா வரும்.
மூவாயிரம்னா கிலோ ஐம்பது ரூபா வரும்.
கிலோ ஐம்பது ரூபா வருது. கரெக்ட், கிலோ ஐம்பது ரூபா வருது. சரி சரிண்ணா. இப்போ இந்த குடோனில் சுமார் எத்தனை மூட்டை இருக்குங்கண்ணா?
இந்த குடல் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்பிச்சுன்னா வந்து ஒரு ரெண்டாயிரம் மூட்டை பக்கமாக எடுப்பாங்க.
சரி சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு மூட்டை இருக்குது.
இப்போ இந்த பிளாட்ஃபார்ம் வந்து சக்கரை மூட்டை வந்து விறுவிறுப்பு ஏறாமல் இருக்கணுங்கிறக்காக ஏறாமல் இருக்கிறக்காக அந்த பிளாட் ஆ பிளாட்ஃபார்ம் போட்டேன்.
ஆ அதுக்கு ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர். அது அது பிளாட் அதுதான். எங்கேயும் இல்லை, இங்கேயும் மட்டும் இல்லை, எங்கேயும் இந்த போட்டால் தான் கொஞ்சம் வந்து சக்கரை கெடாது.
சக்கரை கெடாமல் இருக்கு,
அது இந்த நார் சாக்கில் வந்து எத்தனை நாளைக்கு வச்சு தான் கெடாது.
கெடாது. ஏன்னா இந்த இப்போ நம்ம வீட்டுக்கு நான் ஒரு ஒரு மூட்டை வாங்கிட்டு போகணும்னு வச்சுங்க, எவ்வளோ நாளைக்கு?
அப்போ ஒரு வருஷத்துக்கு கேரண்டி கொடுக்கலாம். ம் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் வச்சுக்கலாம்.
ஒரு வருஷம் கெடாதாங்க? கெடாது.
அது மொடாவில் போட்டு வச்சுருக்கீங்கன்னா இன்னும் கூட சேர்த்து வச்சுக்கலாம்.
காது
மண் மண் மண்
மண்பாண்டத்தில்
போ காது போதாம.
மண் ஒன்றரை வருஷத்துக்கு வரும், கெடாமல் இருக்கு.
போட்டு வச்சுக்கலாம். இன்னொரு மாதம் ஒரு வருஷத்துக்கு இல்லை, ஒன்னே கால் வருஷத்துக்கு கூட வச்சுக்கலாம். ஆனால் இருக்குது நல்லா சக்கரை வந்து சர்க்கரையே விளையும்.
டேஸ்ட்டு டேஸ்ட்டு பாவானாலும் சர்க்கரையாக இருக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா மொடாக்குள்ள தான் போட்டு பாவு மாதிரி தான் எடுத்து காப்பி வைப்பாங்க. நம்ம பெரியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பாவுக்குள்ளே போட்டு பாவு மாதிரி தான் எடுத்து இது போடுவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
சரி, டேஸ்ட்டாக இருக்கு.
அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ஆனால் கொண்டாடும் போது சொல்லிடுறாங்க மஞ்சி சாக்கு சரடு போட்டு கட்டி ஏற்றுறோன்னு.
ஆமாம்
ஆமாம்,
இப்போ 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 சாக்கு மாற்றுவீங்களாங்கன்னா பழனிக்கு போகும்போது அப்படி போயிருங்க,
ஆமாம் ஆமாம்.
அப்படியே போயிடும், அப்படியே போயிடும்.
இல்லை அப்படியே போயிடும். இதெல்லாம் அப்படியே போயிடும்.
நமக்கு சாக்கு ரேட்டு கொடுத்துருவாங்க.
ஆ அது சேர்த்து தான்
சாக்கு இல்லை எல்லாம் அப்படியே ரேட்டு தான்.
அல்ல எல்லாம் சேர்த்து ரேட்டு.
நம்ம.
எல்லாம் சேர்த்து ரேட் போடுவாங்க.
நீங்கள் இப்போ சனிக்கிழமை காத்தால ஏலம் இல்லைங்கண்ணா, நீங்கள் எப்போ கொண்டா ஏ
சாக்கு தனியாக ரேட்டு, அதுக்காக தனியாக போடுவாங்க. சனிக்கிழமையில பத்து பதினோரு மணிக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டாட கொண்டாந்து ஓட்டுவோம்.
வெளியே
நம்மளுக்கு அங்கே இடம் பண்ணிட்டு கொண்டாந்து கொண்டாந்து போட்டுக்கலாம்.
ஓ திங்கள் சேவையிலே ஓட்டுருவீங்க.
ஆ
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ கூப்பிடுவாங்க, நீங்கள் வந்து அந்த அன்றைக்கி ரேட்டு ஒத்து வந்துன்னா
இன்றைக்கி வந்து சனிக்கிழமை வந்து பழனிக்கு வந்து எடுப்பாங்க.
அங்கே சேம்பிள் சர்க்கரையும் வச்சுருக்கிறீங்க, அதையும் பார்த்துக்குவாங்க.
ஆ வச்சுருக்காங்க. ஆமாம் ஆமாம் ஆமாங்க
இது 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 இந்த இந்த காயத்தில் இருக்க இந்த இந்த காயத்தை நம்மளுதேங்கண்ணா
ஆமாங்க
வராம
ஆமாங்க ஆமாங்க.
பலராமர்.
ஓகேங்கண்ணா.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ஆலந்தூருங்களா?
ஆலத்தூர்.
பலராமன் ஆலத்தூர்.
ஆமாம் ஆமாம்
இது போட்டு இந்த சீட்டு போட்டு உங்களுக்கு வச்சுருவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இந்த வாரம் போகிற நாளும் போடலாம், நீங்கள் அடுத்த வாரம் போகிற நாளும்.
நாம் வேணும் போது ஒரு வருஷத்துக்கு கூட வச்சுருந்து போடலாம். நம்மளுக்கு என்ன க பணம் தே தேவையில்லை கொண்டு வச்சுருந்து கூட போடலாம்.
பணம் எப்படிங்கண்ணா அப்போயே வந்துடுங்களா பேங்க்கு?
இல்லை ஒரு ஒரு வாரம் பத்து நாள் பணம் நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்துடும்.
பத்து நாள் வரும்போது என்னென்ன கொண்டு வரணுங்க ஆகணும்?
வந்து bank passbook இருந்த போது Aadhaar card.
Bank passbook, Aadhaar card xerox இருந்தால் போதும், ரெண்டு இருந்தால் போதும்.
ஆமாம், ரெண்டு இருந்தால் போதும்.
ஆனால் கவுந்தப்பாடி சக்கரை உலக புகழ் பெற்றது.
ஆமாம் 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 ஆமாம்.
இதை விரும்பி தான் பழனிலேருந்து வர்றாங்க.
மண்ணோட இருந்து கவந்தப்படி சக்கரை தான் வேணும் பஞ்சாமிர்தத்துக்கு அப்படின்னு சொல்லி இங்கே வந்துட்டாங்க.
என்னோட தரம் சரி. அடே அப்பா, பழனி பஞ்சாமிர்தம் சாப்பிட்றோம், நம்ம சர்க்கரையெல்லாம் சாப்பிடணும்.
ஆமாம், பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துல வந்து எங்களுக்கு புவிசார குறியீடு வரப்போகுது. இந்த கவுந்தப்பாடி சர்க்கரைக்காக புவிசார குறியீடு கொடுக்குறாங்க.
சரி சரிங்கண்ணா, கேட்டுருக்குறீங்க.
ஆமாம், கேட்டாலே எழுதி பண்ணியாச்சு.
சூப்பர் சூப்பருங்கண்ணா.
இன்னொரு ஆறு மாதம் தான், ஆறு மாதத்துல புவிசார குறியீடு வந்துடும்.
சரிங்கண்ணா, வந்துரு.
ஆமாம், அதெல்லாம் எங்களை அட்டர் பண்ணி தான் அங்கே தான் எல்லாம் பண்ணி கொடுத்து எல்லாமே எழுதி கொடுத்து எல்லாம் பண்ணியாச்சு.
சூப்பர் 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 super
அது இன்னொரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ள
வந்துரு.
கவுந்தப்பாடி விவசாயிகளில் இவர் வந்து தலைவருங்க.
கவுந்தப்பாடி. ஆமாம், புவிசார குறியீடு வந்துடும்.
ஓ, நீங்கள் கவுந்தப்பாடி கரும்பு விவசாயி சொல்லுங்கண்ணா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கவுந்தப்பாடி.
கவுந்தப்பாடி பலராமர் வேளாண் உற்பத்தியாளர் கம்பெனியோட தலைவர்.
ஓ சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ரொம்ப சந்தோஷம். ஆ அண்ணன் நம்பர் வாங்கிக்கலாம். ஆ அண்ணா தகவல் நன்றிங்கண்ணா.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கங்கண்ணா. நம்மளுக்கு வந்து மார்க்கெட் கமிட்டி எல்லாம் போடுறோங்கண்ணா. எள், நிலக்கடலை, கடலப்பருப்பு, முழு தேங்காய் எல்லாமே போடுறோம்.
ஆஹா, சரி.
இந்த மாதிரி புகழ் பெற்றது கவுந்தப்பாடி சக்கரை.
ஆமாம்,
நம்ம சேனல் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக இதை காட்டணும் அப்படின்னா சரி ஒரு நாள் வாங்க அப்படின்னா இன்னைக்கு வந்துட்டோம்.
சூப்பர்.
இன்னைக்கு போட்டுக்கிட்டு நீங்களும் வந்துட்டீங்க, நீங்களும் வந்துட்டீங்க.
நல்லது நல்லது. கரெக்டாக நானும் வந்துட்டேன். எல்லாத்துக்கும் வரமாட்டேன், எல்லாரும் கொஞ்சம் நேரம் கழித்து வரும். இன்றைக்கி என்னமோ நீங்கள்
பெரும்பாலான மக்கள் வந்து நாட்டு சர்க்கரை தான் ரொம்ப விரும்பி வாங்குறாங்க. கரும்பு சர்க்கரைன்னு சொல்லுவோம். நம்ம ஊர் வட்டார வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு சர்க்கரைன்னு சொல்லுவோங்க. ரொம்ப புகழ்பெற்றது கவுந்தப்பாடி சர்க்கரை, நாட்டு சர்க்கரை ரொம்ப புகழ்பெற்றதுங்க. குறிப்பாக என்ன பார்த்தீங்கன்னா தண்ணி, இந்த மண்ணோட தன்மைங்க. பழனிக்கே வந்து பஞ்சாமரத்துக்கு இங்கேருந்து வாங்கி போகிறோம்னு சொல்லி சொன்னாங்க. வாங்கிட்டு போகிறதுக்கு இன்றைக்கி வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஏராளமான விவசாயிகள் வந்து விற்பனைக்காக கொண்டு வந்திருந்தாங்க. சொந்த தோட்டத்தில் கரும்பு சாகுபடி பண்ணி ஒரு பத்து மாதம் பதினோரு மாதம் விளைஞ்சதுக்கப்புறம் அவங்களே அவங்க ஆலையில் சர்க்கரையை செஞ்சு, சர்க்கரை அடிக்கிறேன்னு சொல்லுவோம் வட்டார வழியில், சர்க்கரை தயார் பண்ணி விற்பனை விற்பனைக்காக கொண்டு வந்திருக்காங்க. ஐம்பது மூட்டை, நாற்பது மூட்டை, நூறு மூட்டைன்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கான சேம்பிள் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. இனிப்பை விரும்பாதவங்களே இருக்க முடியாது. அந்த இனிப்பை வந்து இன்னைக்கு நாட்டு சர்க்கரையில் தான் அதிகமாக நீங்கள் டீ காஃபியில் ஆரம்பித்து நம்ம பலகாரம் வரைக்குமே இன்னைக்கு நாட்டு சர்க்கரையில் செய்கிறதா ரொம்ப புகழ்பெற்றதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வணிகமே இன்னைக்கு அப்படி தான் பண்ணுறாங்க. நாட்டு சர்க்கரையில் செஞ்ச பலகாரம் தான் சொல்கிறாங்க. ஒவ்வொரு லட்டாட்டு எந்த ஒரு பலகாரம் இனிப்பு பலகாரம் பண்ணாலுமே அது நாட்டு சர்க்கரையில் பண்ணுதான் சொல்லி தான் இன்றைக்கி வணிகமாக பண்ணுறாங்க. அவ்வளோ பெரிய நாட்டு, அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க நாட்டு சர்க்கரைக்கு. அந்த அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாட்டு சர்க்கரைக்கு ரொம்ப புகழ்பெற்றது நம்ம ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி பகுதி நாட்டு சர்க்கரைங்க. அந்த நாட்டு சர்க்கரையை நேரடியாக நாம் வந்து நம்ம சேனலில் பதிவு பண்ணணுங்கிறக்காக தான் நாம் இன்னைக்கு வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு மூட்டையை நாட்டு சர்க்கரை பார்த்துட்டு இருக்கிறோங்க. குறிப்பாக
சக்கரை வருங்க வெள்ளை வெள்ளையேன்னு.
ம்
சக்கரை நல்லா வெள்ளை வெள்ளையேனுங்க நல்லா இருக்கும்.
ம் ஆ ஒரு
அதாங்க சார், நான் ஐம்பது வரைக்கும் வச்சுக்கலாம் நேரத்தெல்லாம் அடிச்சு.
கம்பல்சரி ம மஞ்சி சாக்கு சரடு தாங்க சார்.
சாக்கு சார்.
சரடு தாங்க.
அவர் கவுந்தப்பாடியில் இருக்கிறாருங்க.
வீட்டில் கூட தர்றது
அவருக்கு நான்
கரும்பு சர்க்கரையோட விலை நிலவரத்தை பார்த்தலாமுங்க. நம்ம ஊரில் வட்டார வெளியில் நாட்டு சர்க்கரைன்னு சொல்லுவோமுங்க. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு மூட்டை வந்து விற்பனை ஆயிருக்குதுங்க. அறுபது கிலோ மூட்டைங்க. அறுபது கிலோ மூட்டை முதல் தர மூட்டைங்க. விலை பார்த்தீங்கன்னா ஒரே விலைங்க ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபாய்ங்க. அறுபது கிலோ மூட்டை முதல் தரம் ஒரு மூட்டைங்க ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபாய்ங்க. அதே மாதிரி ரெண்டாம் தரமுங்க குறைந்தபட்ச விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது ரூபாய்ங்க. அதிகபட்ச விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு ரூபாய்ங்க. சராசரி விலைங்க ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய்ங்க. அதாவது அறுபது கிலோ மூட்டைங்க நம்ம விலை சொன்னதுங்க. பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை அன்னைக்கு நாங்கள் போயிருந்தோமுங்க. அந்த விலை நிலவரத்தை நம்ம பதிவு பண்ணியிருக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல் அந்த மாதிரி நல்ல நல்ல தகவலை பார்க்கலாமுங்க. முதலே சொன்ன மாதிரி தான் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கீழே இருக்கிற லைக் பண்ணி லைக் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. வச்சிருக்காங்க இந்த மூட்டைக்கு கீழே அந்த சாம்பிள் பார்க்கணுங்கிறக்காக பார்த்தீங்கன்னா இந்த சாம்பிள் மூட்டைங்க அண்ணா அவுத்து வச்சுட்டு இருக்காரு. சரடுங்க. நாமளும் ஒவ்வொரு மூட்டையை பார்க்கலாமுங்க. சூப்பராக இருக்குங்க. ஒரு மூட்டைக்கு ஒரு மூட்டை சர்க்கரை ஜம்முன்னு இருக்குது பாருங்க. இது எப்படி இருக்குங்கண்ணா?
இது
ஏன் ஆ கரும்புக்கு தகுந்த மாதிரி அந்த மண்ணுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இல்லையாங்கண்ணா?
கரும்புக்கு தகுந்த மாதிரி வருங்க சார். ஆமாங்க சார். ஆமாங்க.
நாட்டு சர்க்கரைங்க, கவுந்தப்பாடி நாட்டு சர்க்கரை அப்படியே ஜம்முன்னு இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. எந்த ஒரு காரியமே இனிப்பு இல்லாமல் நம்ம ஆரம்பிக்க மாட்டோம்னு சொல்லுவோம். அந்த இனிப்பு இந்த நாட்டு சர்க்கரையிலேருந்து ஆரம்பிக்கிட்டவங்க. இன்னைக்கு பெரும்பாலான உணவுப் பொருட்கள், இனிப்பு பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க மார்க்கெட் பண்ணும்போதே சொல்லுவாங்க, நாட்டு சர்க்கரையில் தயாரித்த எள்ளுச்சீடை, நாட்டு சர்க்கரையில் தயாரித்த கச்சாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பொருளையுமே இன்னைக்கு நாட்டு சர்க்கரையை குறித்து தான் பண்ணுறாங்க. அப்பேற்பட்ட அப்பேற்பட்ட நாட்டு சர்க்கரைக்கு பேர் போனது நம்ம ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடியில் இருக்கக்கூடிய நாட்டு சர்க்கரைங்க. ஒரு அருமையான தகவலாக வந்துருக்குங்க. ஒரு நாட்டு சர்க்கரை எப்படி உற்பத்தி பண்ணுறாங்க, எப்படி விற்பனைக்காக கொண்டு வராங்க, ரகவாரி எப்படி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற பற்றி நம்ம இன்னைக்கு பார்த்தோமுங்க. கவுந்தப்பாடி ரொம்ப புகழ் பெற்றதுங்க. நீங்கள் நிறைய வேளாண்மை வேளாண்மை சம்மந்தப்பட்ட தகவல் நிறைய பார்க்கலாமுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம சேனல் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. குறிப்பாக இது அருமையான ஒரு தகவல், எல்லாருமே பார்க்க வேண்டிய தகவல். அதனால் வாட்ஸ்அப் மூலமாக எல்லாத்துக்கும் அனுப்பிச்சு வைங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.